வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். பேருந்து சாரதிகளுக்கு அரசாங்கம் விடுக்கும் அறிவிப்பு. மீண்டும் அரிசிக்கு தட்டுப்பாடா? கப்புத்தளையில் புதிய சுற்றுலா வலயம். கனடாவுடனான வர்த்தக பேச்சுவார்த்தை உடனடியாக நிறுத்தப்படும். இனி விரிவான செய்திகள். இலங்கை போக்குவரத்து சபை உட்பட அனைத்து பயணிகள் பேருந்துகளின் சாரதிகளும் எதிர்வரும் ஜூலை முதலாம் திகதி முதல் ஆசன பட்டிகள் அணிவதை கட்டாயமாக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. இதனை இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவர் பி ஏ சந்திரபால தெரிவித்துள்ளார். பயணிகளின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். வீதி பாதுகாப்பில் சர்வதேச தரத்தை பேணுவதற்கான முயற்சியில் இது முக்கியமானது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் செப்டம்பர் மாதத்திற்குள் ஒரு சில அரிசி வகைகளுக்கு பற்றாக்குறை ஏற்படும் என விவசாய அமைப்புகளின் பிரதிநிதிகள் எச்சரிக்கின்றனர். நாட்டில் அரிசி உற்பத்தி மற்றும் கீரி சம்பா இருப்பு குறித்த அரசாங்கத்திடம் சரியான தரவு இல்லை என்று விவசாய அமைப்புகளின் பிரதிநிதிகள் சுட்டிக்காட்டுகின்றனர். கீரி சம்பாவிற்கு பதிலாக நாற்பதனாயிரம் மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்ய பரிந்துரை செய்யப்பட்டுள்ள நிலையில் விவசாய அமைப்புகளின் பிரதிநிதிகள் இதனை கூறியுள்ளனர். ஹப்புத்தலையில் புதிய சுற்றுலா வலயம் ஒன்றை நிறுவுவதற்கான திட்டங்களை ஊவா மாகாண சபை அறிவித்துள்ளது. உலகளவில் அங்கீகரிக்கப்பட்ட சிலோன் டீ வர்த்தக நாமத்தின் மூலம் இலங்கையில் சர்வதேச ஆர்வத்தை அதிகரிக்கும் நோக்கில் இந்த திட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. கப்புத்தலை பிரதேச செயலக பிரிவுக்கு உட்பட பங்கெட்டிய ககல்ல பகுதியில் சுமார் நான்கு ஏக்கர் பயன்படுத்தப்படாத புல்வெளி காணப்படுகிறது. அதன்படி ககல்ல சுற்றுலா வலயத்தை இலங்கை தேயிலை பாரம்பரிய அருங்காட்சியகம் மற்றும் தாவரவியல் பூங்காவை அமைப்பதற்கு ஊவா மாகாண சபை திட்டமிட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். பெரிய தொழில்நுட்ப நிறுவனங்களை இலக்காக கொண்டு வரி கொள்கையை அமுல்படுத்த கனடா முயற்சிப்பதால் கனடாவுடனான வர்த்தக பேச்சுவார்த்தை உடனடியாக நிறுத்தி வைப்பதாக அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கூறியுள்ளார். எல்லை வழியாக கொண்டு செல்லப்படும் பொருட்களுக்கான புதிய கட்டணங்கள் எதிர்வரும் வாரத்தில் அறிவிக்கப்படும் என்றும் அமெரிக்க ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். கனடாவுடனான அனைத்து வர்த்தக பேச்சுவார்த்தைகளும் உடனடியாக அமுலுக்கு வரும் வகையில் நிறுத்தப்படும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.